வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஆண் குழந்தை வேண்டுமா? அப்ப இந்த உணவுகளை டயட்ல சேர்த்துக்கோங்க. குழந்தைகளை பெற்றெடுப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அதிலும் அக்காலத்தில் தான் ஆண் குழந்தை வேண்டுமென்று பெண் குழந்தை பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்து கொன்று விடுவார்கள். ஆனால் குழந்தை பிறப்பதே கடினமாக உள்ள தற்போதைய மாடர்ன் காலத்திலும் சிலர் ஆண் குழந்தை தான் வேண்டும் என்று நினைக்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம், பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் நிறைய செலவு ஆகும். அதுவே ஆண் குழந்தை என்றால் வருமானம் என்று நினைப்பதுதான். மேலும் எவ்வளவுதான் மாடர்ன் காலமாக மாறினாலும் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தையா அல்லது பெண் குழந்தையா என்பதை பரிசோதித்து பார்க்க நமது அரசு தடை விதித்துள்ளது. எனவே பலர் ஆண் குழந்தை பிறப்பதற்கு என்ன வழியெல்லாம் உள்ளதோ அவற்றையெல்லாம் முயற்சிக்கின்றனர். இங்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவி புரியும் ஒரு சில உணவுப் பொருட்களை பற்றி காணலாம். அவற்றை கர்ப்ப காலத்தில் உட்கொண்டு வந்தால் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளது. இது ஒன்றும் நம் முன்னோர்களின் மூட நம்பிக்கைகளுள் ஒன்றாக இல்லாவிட்டாலும் ஒரு சில அறிவியல் காரணங்களினால் ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, இப்போது ஆண் குழந்தை பிறக்க உதவியாக இருக்கும் அந்த உணவுப் பொருட்கள் என்னென்னவென்று பார்ப்போமா? வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் இருப்பதால் அதனை உட்கொண்டு வந்தால் ஆண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் பொட்டாசியமானது கருப்பையினுள் செல்லும் விந்தணுவானது ஆண் குழந்தையை உருவாக்க உதவியாக இருக்கும். எனவே ஆண் குழந்தை வேண்டும் என்பவர்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வாழைப்பழத்தை உட்கொண்டு வருவது நல்லது. காலை உணவாக செரில். ஆண் சிசு உருவாக அதிக அளவு ஊட்டச்சத்தானது தேவைப்படுவதால் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த செரிலை காலை உணவாக எடுத்து வந்தால் ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. காளான். நல்ல ஆரோக்கியமான விந்தணுக்களுக்கு விட்டமின் டி மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்தாகும். அத்தகைய விட்டமின் டி மற்றும் பொட்டாசியமான அதிக அளவில் காளானில் இருப்பதால் இதனை தம்பதிகள் உணவில் சேர்த்து வந்தால் ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும்.
T V dot com.
Citrus பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் தாயின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் விட்டமின் சியை கொண்டுள்ளது. மேலும் ஆண் சிசுவானது நல்ல ஆரோக்கியமான உடலும் ஊட்டச்சத்தும் நிறைந்துள்ளவர்களுக்கு தான் பிறக்கும். ஸ்டார்ச் நிறைந்த உணவுகள். குளுக்கோஸ் நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்து வந்தால் ஆண் குழந்தை பிறக்கும் வாய்ப்பு அதிகரிக்கும் என்று ஆய்வு ஒன்றில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே சாதம் மற்றும் உருளைக்கிழங்கு போன்றவற்றை உணவில் சேர்த்து வந்தால் உடலில் கலோரிகள் மற்றும் குளுக்கோஸின் அளவு அதிகரிக்கும்.
கடல் உணவுகள். ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் ஆரோக்கியத்தை அதிகரிக்க ஜிங்க் நிறைந்த உணவுகள் பெரிதும் உதவியாக இருக்கும். மேலும் ஆண்களின் விந்தணுக்களானது எவ்வளவு அதிகமாக கருப்பையினுள் நுழைகிறதோ அதை பொறுத்துதான் ஆண் குழந்தை பிறப்பது உள்ளது. எனவே ஜிங்க் நிறைந்த கடல் உணவுகளான கடல் சிப்பியை ஆண்கள் அதிகம் எடுத்து வருவது நல்லது. உப்புள்ள உணவுகள். சோடியம் மற்றும் பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் கூட ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும். எனவே கருத்தரிக்கும் முன் சோடியம் நிறைந்த உப்பு உள்ள உணவுகளை அதிகம் எடுத்து வாருங்கள். முக்கியமாக கருத்தரித்து விட்டால் உப்புள்ள உணவுகளை எடுத்து வருவதை நிறுத்திவிட வேண்டும். இல்லாவிட்டால் கர்ப்ப காலத்தில் இரத்த அழுத்தம் அதிகரித்துவிடும். தக்காளி. தக்காளியிலும் சோடியம் மற்றும் பொட்டாசியம் சரியான அளவில் நிறைந்துள்ளது. மேலும் அத்துடன் விட்டமின் சியும் நிறைந்துள்ளது. இதனால் உடலில் உள்ள பிஹெச்சின் அளவை சீராக பராமரித்து ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.